அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம குடமிளகாயை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மூணு பெரிய சைஸ் குடமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், குடமிளகாய்க்கு உள்ளே உள்ள அந்த சீட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இந்த குடமிளகாயை நல்லா தொடச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். மூணு குடமிளகாயும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண வேண்டாம், இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்தரைக்க வேண்டியதெல்லாம் வறுத்தரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் தனியா, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு வரமிளகா. நீங்கள் எடுத்துக்கிற குடமிளகாயை பொறுத்து காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இதை மட்டும் வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பெல்லாம் லேசாக சவக்க வறுபட்டு வரட்டும். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டு வந்தாச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த அரை ஸ்பூன் மட்டும் வெள்ளை எள்ளை சேர்த்துக்கிறோம். நீங்கள் கருப்பு எள்ளுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளு சேர்க்கறது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். எள்ளு நல்லா படபடன்னு வெடிக்கணும். சூட்லேயே கலந்துக்கலாம். பாருங்கள், எள்ளு நல்லா வெடிச்சு வருது. இந்த டைமில் நம்ம ஒரு எடுத்து வச்சுருந்த ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வேர்க்கடலை நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான். உள்ளே சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கலாம். சப்போஸ் நீங்கள் பச்சை வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே அதை வந்து கடாயில் ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மீதி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா போட்டு வறுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம். லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அப்படியே கலந்துக்கலாம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுவோம். சூட்டுலேயே அப்படியே இந்த நம்ம கருவேப்பிலையை வறுத்தாலே போதும். இந்த மாதிரி வறுத்தரைச்சி போட்டு பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரண குடமிளகா ரெசிபியோட வறுத்து போட்டு பண்ணும்போது இன்னும் கூடுதல் சுவையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாம் வறுத்ததை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். வறுத்ததெல்லாம் பிளேட்டில் மாற்றியாச்சு, கொஞ்சம் ஆறட்டும். வறுத்த அதே கடாய் தான் எடுத்திருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். எல்லாம் தாளித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த குடமிளகாயை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்து தாளித்ததோடு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க.
கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். சேர்த்து கலந்துக்கலாம். குடமிளகா வேகட்டும். மூடியெல்லாம் வைக்க வேண்டாம், குடமிளகா அப்படியே ரெடி ஆகிடும். குடமிளகா வேகிறதுக்குள்ளே நம்ம வறுத்ததெல்லாம் கூட எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது இந்த பொடி. குடமிளகா நல்லா வெந்தாச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த அந்த வறுத்தரைச்ச பொடியை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற காய்க்கு பொறுத்து பார்த்துட்டு பொடியை சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து பொடி கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா நீங்கள் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் எந்த பொரியல் பண்ணுறதா இருந்தாலும் அதை வந்து நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். பொடி சேர்த்து பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேவையான அளவு பொடியை சேர்த்தாச்சு. ஜஸ்ட் அதை சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விட்டாலே போதும். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளோட அருமையான குடமிளகா பொடி தூவி கறி சூப்பராக தயாராயாச்சு. இது வந்து நீங்கள் எந்த வெரைட்டி ரைஸ்க்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் குடமிளகாயை வச்சு இந்த மாதிரி வறுத்தரைச்சி போட்டு பொரியல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.